Karpagam real estate நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அழகான 2BHK வீட்டை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஈரோடு சிட்டிக்குள்ளே வீடு பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடு கண்டிப்பாக நல்ல சாய்ஸாக இருக்கும். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு பார்த்திங்கன்னா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்டரில் லொக்கேட்டாக இருக்கக்கூடிய KK நகரில் தாங்க இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வீடாக கட்டியிருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்திங்கன்னா 1234 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவிலையும் 1020 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியாவிலையும் கட்டி கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர் வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்டுள்ள இந்த வீடு பார்த்திங்கன்னா பில்லர் முறையில் நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கான போர்ட்டிகோ ஏரியா பார்த்திங்கன்னா 13.25க்கு 14.25ன்ற சைஸில் நமக்கு ஒரு ஸ்பேசியஸான போர்ட்டிகோவை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டை சுற்றி 3 பக்கமே பார்த்திங்கன்னா மினிமம் 2 அடி கேப்பு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த வீட்டோட மெயின் டோர் பார்த்திங்கன்னா தேக்கில் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2 ஸ்டெப்ஸ் பார்த்திங்கன்னா கிரைனைட்டில் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஸ்பேசியஸான லிவிங் ஏரியா. இந்த லிவிங் ஏரியாவோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10 அடி அகலத்துலேயும் 17 அடி நீளத்துலேயும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் பண்ணியிருக்கக்கூடிய டைல் ஒர்க் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்குன்னு தான் சொல்லணும். வால்க்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டீசெண்டான லுக்கில் பெயிண்ட் பண்ணியும் கொடுத்துருக்காங்க. பெரிய விண்டோ ஒன்றும் வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஹால்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய பூஜா ரூமும் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் ஏரியாவோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10க்கு 10ன்ற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான கிச்சனாகவே நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சனுக்கு வெண்டிலேஷனுக்கு தேவையான ஒரு விண்டோ ஆப்ஷனும் டேபிள் டாப் எல்லாமே கிரைனைட்டில் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் ஏரியாவில் நமக்கு தேவையான அளவுக்கு லாஃப்ட்டும் செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணி ஒரு நார்மல் கிச்சனுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே உள்ளே வர மாதிரி நமக்கு நீட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம கிச்சன் ஏரியாவில் வந்து வெளியே வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 16ன்ற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான மாஸ்டர் பெட்ரூமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு வென்டிலேஷன் ஆப்ஷனுக்கு ஒரு பெரிய விண்டோ ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பண்ணியிருக்கக்கூடிய டைல் ஒர்க்கும் பெயிண்டிங் ஒர்க்கும் நல்லாயிருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கான Attached Bathroom. இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 5க்கு 7ன்ற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட் ஏரியாவில் கிரே வித் ஒயிட்டில் வால் டைலும் கீழே வந்து ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா கிரே கலர் டைலும் யூஸ் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் க்ளோசெட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணி தர போகிறாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10 அடி அகலமும் 10 அடி நீளத்துலையும் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெட்ரூமில் சின்ன சின்னதாக செல்ஃபும் லாஃப்ட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்கு ஒரு விண்டோ ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கீழே பண்ணியிருக்கக்கூடிய டைல் ஒர்க் எல்லாமே நல்லாயிருக்குன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த செகண்ட் பெட்ரூமுக்கான Attached Bathroom. இந்த பாத்ரூமோட சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 4.5க்கு 7ன்ற சைஸில் ஒரு ஸ்பேசியஸான டாய்லெட்டாகவே பண்ணியிருக்காங்க.
பில்லர் டைப்பில் கட்டப்பட்டுள்ள இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு செங்கல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட்டாக இருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு மாநகராட்சி லிமிட்டுக்குள்ளே தாங்க வருது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப நியர்பிலே இருக்கிறது தான் இந்த வீட்டோட ஸ்பெஷல் பாயிண்ட்டுங்க. எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு குடியேற தயாரான நிலையில் இருக்கக்கூடிய இந்த வீடு பார்த்திங்க அப்படின்னா 60 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இதிலிருந்து ரேட் நெகோஷியபிளும் பண்ணிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதே மாதிரி பல யூஸ்ஃபுல்லான வீடியோக்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வீடு பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.